செந்தில் பாலாஜி என்றால் ஒரு ரூல், விஜய் என்றால் ஒரு ரூல். இதுதான் வந்து ஆளை சொல்லு ரூலை சொல்றன்ற மெத்தட். அப்ப இதை எப்படி நீங்க வந்து இது ஜனநாயக நாட்டுல இதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது என்று எனக்கு புரியல. கப்பல் போன்ற ஒரு பஸ்ஸையும் எடுத்துக்கொண்டு ஜனநாயகன் பட ஷூட்டிங்க்கு தேவையான டைரக்டர்ஸ் 18 கேமராக்கள் 8K கேமராவை எடுத்துக்கொண்டு பஸ்ஸில் ஃபிட் பண்ணி கொண்டு 60 ட்ரோனை வைத்துக்கொண்டு கூட்டத்தை கூட்டி ஒரு படப்பிடிப்பை நடத்த வரக்கூடிய ஒரு நடிகன் இன்றைக்கு கண் முன்னால தனது அரசியல் ஆசைக்கு நிறைவேற்றுவதற்காக லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி சைக்கோத்தனமாக மக்களது அந்த வெறியை ரசித்து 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 இன்பம் கொண்ட ஒரு சைக்கோ பிஜேபி வக்கீல்களை வைத்து சிபிஐ கேஸுக்கு மாற்றுவதற்கு மனு போட்டு அதற்கு ஏற்ப ஆட்களை பிஜேபியும் அதிமுகவும் தயார் செய்து கொடுத்து கை ஆட்டுவதற்கு ஆடக்கூடிய தஞ்சாவூர் பொம்மையாக இருக்கக்கூடிய விஜயை காப்பாற்றுவதற்கு அதிமுகவும் பிஜேபியும் படாத பாடுபட்டு பொய்ச்சாட்சிகளை உருவாக்கி இறந்தவர்கள் வீட்டுக்கு நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் சென்று துக்கத்தில் பங்கெடுப்பது, துக்க விசாரிப்பு செய்வது, பட்டினி விசாரிப்பு செய்வது என்பது தமிழர்களுடைய வழக்கம். அந்த வழக்கத்தை மாற்றி ஒவ்வொரு ரூமில் அவர்களை அடைத்து அவர்கள் கால்களில் போய் விழுந்து கண்ணீர் கண்ணீர் வடித்து ஒரு அழுகுரல் நாடகம் அரங்கேற்றி இருக்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு செயலை ஒரு நடிகனால் மட்டும்தான் செய்ய முடியுமே ஒழிய ஒரு தலைவனால் செய்ய முடியாது. இறந்தவுடன் கொடுத்தால் அது நிவாரணம். இறந்த பின்பு ஒரு மாதம் கழித்து சிபிஐ விசாரணைக்கு சென்ற பின்பு அது கொடுத்தால் அது வந்து சாட்சியை கலைக்கக்கூடிய ஒரு குற்ற செயல்தான். இறந்தவுடன் கொடுத்தது தமிழக அரசு. இறந்தவுடன் நீ எங்க போன? உன்ட பணம் இல்லையா? இல்ல வட்டிக்கு வாங்கி கொடுத்தியா? இல்ல லாட்டரி சீட்டு பணம் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சா? ஒரு மாதம் எதற்கு கழித்து கொடுத்தாய் பணம்? இப்ப ஒரு சாட்சியை கலைக்கக்கூடிய செயலில் பட்டவர்த்தனமாக டேலைட் மர்டர் பண்ணுவது போல இந்த விஜய் தரப்பு ஈடுபட்டிருக்கிறது என்று சொன்னால் விஜய் தான் முதல் குற்றவாளி. இலவச ஆறுதலை போய் மகாபலிபுரத்திலே போய் பெற்றுக்கொண்டு காலில் விழுந்து கதறி அழுது அழுத கபட நாடகத்தை நம்பி ஏமாந்த சோனகிரிகள் எப்படி வந்து உண்மையை வெளிக்கொண்டாடுவார்கள், வெளிச்சொல்லுவார்கள்?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
சார், தவெக தரப்பு கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வந்து முடங்கி இருந்ததை பார்த்தோம். விஜய் அவர்கள் கடந்த 27ஆம் தேதி சரியா ஒரு மாசத்துக்கு பிறகு இந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களை வந்து வரவழைத்து ஒரு தனியார் ரிசார்ட்ல வச்சு நிவாரணத்தெல்லாம் வந்து கொடுத்ததாகவும், அதே போல அங்க ஆறுதல் கூறியதாகவும்லாம் நம்ம வந்து தகவல்கள்லாம் பார்த்தோம். இதுல சட்ட ரீதியாக பல விஷயங்கள் வந்து மேலும் சர்ச்சைக்கு வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. சிபிஐ ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது? அதை மேற்பார்வைக்கு ஒரு கமிஷன் அமைத்திருந்த அஜய் ரஸ்தோகி, முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர், அவர் ஏன் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்? பஸ்ஸுல வந்து சாட்சிகளை வந்து கொண்டு போயிருக்காங்க. யாரு என்ன ஏது என்ன ஆச்சு அதுவும் நமக்கு தெரியாது. அந்த ரிசார்ட்லயும் தனிமையில உட்கார்ந்து எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கா சந்திச்சிருக்கிறாரு. இவைகளெல்லாம் மர்மம் சூழ்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. சட்ட ரீதியாக இது எந்த அளவுக்கு ஒரு சிக்கலை தரும்? சிபிஐனுடைய திசையே இருந்து மாற்றக்கூடிய ஒரு செயலாக இந்த செயல் அமைந்து விட்டதா? எப்படி பாக்குறீங்க?
அதாவது லுட்டின்ஸ் டெல்லியில ஒரு பழமொழி உண்டு, ஆளை சொல்லு ரூலை சொல்றேன் அப்படின்னு. யாரு ஆளை சொல்லுங்க நான் ரூலை சொல்றேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து விஜய்க்காக உருவாக்கப்பட்ட புது ரூல்ஸ். ஒரு குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிமன்ற காவலிலிருந்து விடுவித்தால் அவர் சாட்சியத்தை கலைத்து விடுவார். இவர் மந்திரியாக இருந்தால் இவர் சாட்சியத்தை கலைத்து விடுவார். எனவே வந்து இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அவர் மினிஸ்டர் ஆகக்கூடாது, ஆவதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் அவர் ஆனால் நாங்கள் பெயிலை கேன்சல் செய்து விடுவோம். அவர் வந்து சாட்சிகளை கலைத்து விடுவார். எப்ப நடந்த சாட்சிகளை கலைத்து விடுவார். அதாவது அதிமுக ஆட்சியில நடந்த அந்த சாட்சிகளை கலைத்து விடுவார் என்று இப்பொழுது கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பின்பு இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைத்து அவரை வந்து பதவியேற்க விடாமல் தடுப்பது, செந்தில் பாலாஜி என்றால் ஒரு ரூல், விஜய் என்றால் ஒரு ரூல். இதுதான் வந்து ஆளை சொல்லு ரூலை சொல்றன்ற மெத்தட். அப்ப இதை எப்படி நீங்க வந்து இது ஜனநாயக நாட்டுல இதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது என்று எனக்கு புரியல. அதாவது ஒரு சம்பவம் நடக்குது, சம்பவம் கண்ணு முன்னால நடக்குது. எப்படி நடந்தது? ஒரு நடிகனின் அரசியல் ஆசைக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்களை வெளி மாநில மாவட்டங்களிலிருந்து வரவழைத்து கரூரில் இருக்கக்கூடிய மக்கள் நடிகனை பார்ப்பதற்காக கூடிய அந்த 20,000 பேர் ஒரு கூடி ஒரு இடத்துல இருக்காங்க. வெளி மாவட்டத்திலிருந்து 10,000 பேரை வரவழைத்து கொண்டு கப்பல் போன்ற ஒரு பஸ்ஸையும் எடுத்துக்கொண்டு ஜனநாயகன் பட ஷூட்டிங்க்கு தேவையான டைரக்டர்ஸு 18 கேமராக்கள் 8K கேமராவை எடுத்துக்கொண்டு பஸ்ஸில் ஃபிட் பண்ணி கொண்டு 60 ட்ரோனை வைத்துக்கொண்டு கூட்டத்தை கூட்டி ஒரு படப்பிடிப்பை நடத்த வரக்கூடிய ஒரு நடிகன் இன்றைக்கு கண் முன்னால தனது அரசியல் ஆசைக்கு நிறைவேற்றுவதற்காக லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி சைக்கோத்தனமாக மக்களது அந்த வெறியை ரசித்து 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 இன்பம் கொண்ட ஒரு சைக்கோ தன் கண் முன்னால செத்து விடுகிறார்கள், தன் கண் முன்னால மயங்கி விடுகிறார்கள். பாட்டிலை தூக்கி எறிந்து விட்டு, பாட்டிலுக்கு 10 ரூபா என்று சொல்லி பாட்டு பாடிவிட்டு பாட்டிலை தூக்கி எறிந்து விட்டு ஓட்டம் பிடித்த ஒரு நடிகன், அப்பொழுது வராத கண்ணீர், கண் முன்னாலே செத்து விழுந்த போது வராத கண்ணீர், வராத அழுகை, வராத பரிதாபம், 30 பேர் இறந்து விட்டார்களே என்று திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்கி நடக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் சொன்னபோது வராத பரிதாபம், வராத அழுகை, வராத மன்னிப்பு, வராத குற்ற உணர்வு, பனையூருக்கு சென்று பதுங்கி 2 நாட்கள் பதுங்கி இருந்து தப்பிப்பதற்காக வழி தேடி துக்ளக் குருமூர்த்தியிடம் சென்று குருமூர்த்தி கொடுத்த டைரக்ஷன் படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடி பிஜேபி வக்கீல்களை வைத்து சிபிஐ கேஸுக்கு மாற்றுவதற்கு மனு போட்டு அதற்கு ஏற்ப ஆட்களை பிஜேபியும் அதிமுகவும் தயார் செய்து கொடுத்து தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய, தனக்கு தன் கை ஆட்டுவதற்கு ஆடக்கூடிய தஞ்சாவூர் பொம்மையாக இருக்கக்கூடிய விஜயை காப்பாற்றுவதற்கு அதிமுகவும் பிஜேபியும் படாத பாடுபட்டு பொய்ச்சாட்சிகளை உருவாக்கி பொய்யான மனுக்களை உருவாக்கி அதை ஏற்றுக்கொண்டு சிபிஐ உத்தரவிட்ட மகேஸ்வரி, நீதிபதி மகேஸ்வரி 2 நாட்களுக்கு பிறகு எல்லா வழக்கையும் சிபிஐக்கு மாற்றுவது எப்படி? ஒருத்தருக்கு மாநில காவல்துறை மேல் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அதற்காக சிபிஐ வழக்கு உத்தரவிடுமா என்று 2 நாளுக்கு பின்பு கேட்ட நீதிபதி அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு இவர் கேட்ட கேள்விக்கு மாறாகத்தானே உத்தரவிட்டு சிபிஐக்கு உத்தரவிட்டார். 2 ஃபேக் நீதிபதிகளை, 2 ஃபேக் மனுக்களை வைத்து, போர்ஜரி செய்யப்பட்ட மனுக்களை வைத்து அதை ஆராயாமல் ஒருத்தர் கேட்டார் என்பதற்காக மாநில அரசை கலந்தாலோசிக்காமல் மாநில அரசை பைபாஸ் பண்ணி சிபிஐ வழக்கு உத்தரவிட உதவியது யார்? ஆதவர்ஜுனா தானே இதுக்கான வக்கீல்களை பிடித்து இதை ஏற்பாடு செய்தது. அப்பொழுது வராத கண்ணீர் 2-3 நாட்களுக்கு பிறகு துக்ளக் குருமூர்த்தியை பார்த்த பின்பு வீடியோ வெளியிட்ட பொழுது வராத குற்ற உணர்வு, வீடியோ வெளியிட்ட பொழுது வராத கண்ணீர், அழுகை, அன்றைக்கு முதலமைச்சர் மீது பழியை போட்டு தப்பித்து கொண்ட சாதுரியம், 30 நாட்களுக்கு சிபிஐக்கு வழக்கு சென்ற பின்பு 20 லட்சத்தை அந்த 41 பேர் குடும்பங்களுக்கு அனுப்பி அதுல 2 பேர் குடும்பத்தை புறக்கணித்து அந்த 2 பேர் சிபிஐ வழக்கு நாங்கள் கேட்கவில்லை என்று சொன்ன காரணத்திற்காக அவர்களை புறக்கணித்து மற்றவர்களுக்கு அந்த பணத்தை அனுப்பி அவர்களோடு வீடியோ காலில் பேசி 30 நாட்களுக்கு பின்பு அவர்களை கேதம் கேட்பதற்கு இது மாதிரி ஒரு கூத்து தமிழகத்தில் எங்கும் நடந்ததில்லை. ஒரு தமிழகத்தினுடைய கலாச்சாரம், தமிழகத்துடைய பண்பாடு, இறந்தவர்கள் வீட்டுக்கு நண்பர்களும் உற்றார் உறவினர்களும் சென்று துக்கத்தில் பங்கெடுப்பது, துக்க விசாரிப்பு செய்வது, பட்டினி விசாரிப்பு செய்வது என்பது தமிழர்களுடைய வழக்கம். அந்த வழக்கத்தை மாற்றி செத்தவர்களை அழைத்து கொண்டு கேதம் கேட்கப்படும் என்று போர்டு வைத்து அவர்களை அழைத்து பஸ்ஸிலே கூட்டுக் கொண்டு சென்று ஒவ்வொரு ரூமில் அவர்களை அடைத்து அவர்கள் கால்களில் போய் விழுந்து கண்ணீர் வடித்து ஒரு அழுகுரல் நாடகம் அரங்கேற்றி இருக்கிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு செயலை ஒரு நடிகனால் மட்டும்தான் செய்ய முடியுமே ஒழிய ஒரு தலைவனால் செய்ய முடியாது. ஒரு அரசியல் தலைவனால், மக்களால் விரும்பப்படுகிற தலைவனால் அதை செய்ய முடியாது. ஒரு நடிகனால் மட்டும்தான் இப்படி 30 நாட்களுக்கு பிறகு நீலி கண்ணீர் வடித்து காலில் விழுந்து தன் அரசியல் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவதற்கு 41 பேர்களுடைய சமாதியில் 41 பேர்களை இழந்த அந்த சொந்தக்காரர்களை பணத்தால் அவர்களை பணத்தை கொடுப்பேன் கொடுப்பேன் என்று சொல்லி தளம் தாழ்த்தி ஏதாவது உண்மையான உணர்வுகளை சொன்னால் அந்த பணமும் கிடைக்காது போய்விடுமோ என்ற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பச்சாதாபத்தை பயன்படுத்தி அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்ட ஒரு நடிகனின் அருவருக்கத்தக்க செயலை ஒட்டுமொத்த தமிழகமும் பார்த்து வெட்கப்படுகிறது, வேதனைப்படுகிறது. இப்படிப்பட்டவர்களும் இந்த நாட்டிலே அரசியல் செய்ய வந்துவிட்டார்களே என்று எண்ணி கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலை இன்றைக்கு பெரும்பாலான பொதுமக்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பது மிகவும் வருந்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். அருவருக்கத்தக்க நிகழ்வாகத்தான் பார்க்கிறேன்.
இப்ப உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தாரை வந்து அழைப்பதில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் தெரிவிக்க முடியாது. ஏன்னா, அந்த சம்பவத்தின் போது அவர்கள் வந்து இருந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. ஆனால் பாதிப்படைந்திருப்பார்கள், பலரும் காயமடைந்திருப்பார்கள். அவர்கள் அந்த ஸ்பாட்ல இருந்தவங்க. அவங்க சாட்சியின்றி கருதப்படும். அவர்களையும் வந்து இந்த ரிசார்ட்ல கூட்டு வச்சு அவர் வந்து ஆறுதல் கூறியிருப்பதாக நம்ம தகவல் எல்லாம் பார்த்தோம். சோ அப்போ இது வழக்கினுடைய திசை எப்படி போகும்? இது சாட்சிகளை வந்து கலைப்பதற்கு, பிறல் சாட்சியாக மாறுவதற்கு எல்லா வழிவகைகளும் இது வந்து வித்திடும் என்கிற ஒரு கருத்து கூறப்படுகிறது. ரிசார்ட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சியை சிபிஐ கேட்குமா? நிச்சயமாக சிசிடிவி காட்சி அங்க இடம்பெற்றிருக்கும். அப்படி ஒளிவு மறைவோடு இப்படி அவர் சந்தித்திருப்பதே வந்து சட்டவிரோதமானது. இப்படி சட்டவிரோதமான செயலை எப்படி சிபிஐ அனுமதித்தது என்கிற ஒரு கேள்வி, அடுக்கடுக்கான கேள்விகள் முன்வைக்கப்படுகிறது சார்.
இறந்தவுடன் கொடுத்தால் அது நிவாரணம். இறந்த பின்பு ஒரு மாதம் கழித்து சிபிஐ விசாரணைக்கு சென்ற பின்பு அது கொடுத்தால் அது வந்து சாட்சியை கலைக்கக்கூடிய ஒரு குற்ற செயல்தான்.
இறந்தவுடன் கொடுத்தது தமிழக அரசு. இறந்தவுடன் நீ எங்க போன? உன்ட பணம் இல்லையா? இல்ல வட்டிக்கு வாங்கி கொடுத்தியா? இல்ல லாட்டரி சீட்டு பணம் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சா? ஒரு மாதம் எதற்கு கழித்து கொடுத்தாய் பணம்? ஏன் இல்ல வந்து செத்தவங்க அட்ரஸ் உனக்கு தெரியாதா? உன் தொண்டர்களுக்கு தெரியாதா? அப்ப ஒரு சாட்சியை கலைக்கக்கூடிய செயலில் பட்டவர்த்தனமாக டேலைட் மர்டர் பண்ணுவது போல இந்த விஜய் தரப்பு ஈடுபட்டிருக்கிறது என்று சொன்னால் விஜய் தான் முதல் குற்றவாளி. அப்ப சாட்சியை கலைக்கக்கூடிய இந்த செயலில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது வெள்ளிடை மழையாக இன்றைக்கு வெளிச்சமாக தெரிகிறது. இவர்கள் எப்படிப்பட்ட சூழலில் சிபிஐ போய் இறந்தவர்களை விசாரிக்கும், காயம்பட்டவர்களை விசாரிக்கும்? இந்த 20 லட்சத்தை வாங்கி கொண்டு இலவச ஆறுதலை போய் மகாபலிபுரத்திலே போய் பெற்றுக்கொண்டு காலில் விழுந்து கதறி அழுத கபட நாடகத்தை நம்பி ஏமாந்த சோனகிரிகள் எப்படி வந்து உண்மையை வெளிக்கொண்டாடுவார்கள், வெளிச்சொல்லுவார்கள்? வந்தவரை லாபம் என்றுதானே இவர்களது எண்ணம், இந்த அப்பாவிகளின் மனது கருதும். எதற்கு நமக்கு நாம் இழந்து விட்டோம், 20 லட்சம் கிடைத்து விட்டது, இனி எதற்கு நாம் உண்மையை சொல்ல வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் அது சாட்சி கலைப்புக்கான அடிப்படை ஆதாரத்தில் ஒன்றாக இருக்கும் அல்லவா? இந்த சிபிஐ யாரை போய் விசாரிக்க போகிறது? இந்த சிபிஐ விசாரித்தாலும் உண்மை நிலை தெரிய வருமா? சாட்சி கலைக்கப்பட்டு விட்டது, சாட்சிகள் கலைக்கப்பட்டு விட்டார்கள். காயம்பட்ட 200 பேருக்கு இவர்கள் என்ன கொடுத்தார்கள்? காயம்பட்ட 200 பேருக்கு இவர்கள் கொடுத்தது என்ன? அந்த காயம்பட்ட 200 பேர்களை விசாரித்தால் தான் தெரியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் இன்றைக்கு அனாதையாக்கப்பட்டிருக்கிறார்கள். காயம்பட்டதுதான் மிச்சம். செத்தவர்களுக்காவது 20 லட்சம் கிடைத்திருக்கிறது, காயம்பட்டவர்களுக்கு என்ன கிடைத்திருக்கிறது? விக்கிரவாண்டியில் செத்த 6 பேருக்கு இந்த 20 லட்சம் கொடுத்து நீலி கண்ணீர் வடித்தாரா இந்த விஜய்? மதுரை மாநாட்டிலே செத்த 3 பேருக்கு இந்த 20 லட்சத்தை கொடுத்து நீலி கண்ணீர் வடித்தாரா இந்த விஜய்? ஸ்ரீவில்லிபுத்தூரிலே செத்த ஒரு மாணவனுக்கு 20 லட்சம் கொடுத்து நீலி கண்ணீர் வடித்தாரா இந்த நடிகன்? இதையெல்லாம் செய்யாத நடிகன் 40 பேர் செத்தார்கள். அதிலே 2 பேரை தள்ளிவிட்டு மிற்றவர்களுக்கு பணத்தை கொடுத்து அதிலே ஒரு 7 பேர் 7 குடும்பம் வரவில்லை என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் என்ன காரணத்திற்காக வரவில்லை என்று தெரியவில்லை. புறக்கணித்தார்களா, இல்லை பணத்தை பெற்றுக்கொண்டு அங்கு சென்று கேட்பது தமிழகத்தினுடைய அவமானம் என்று நினைத்தார்களா? கேதத்தை கேட்பதற்கு ஒரு வீட்டில் துக்கம் நடந்தால் அந்த கேதத்தை கேட்பதற்கு மற்றவர்கள் தான் சென்று கேதம் கேட்க வேண்டும். எவராவது சொல்லி போய் இதுவரைக்கும் தமிழ் சமுதாயத்தில் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நிகழ்ந்து பார்த்திருக்கிறீர்களா?
ம்.
திருமணத்திற்கு பத்திரிகை வைத்து அழைக்கலாம், ஆனால் சாவுக்கு கேள்விப்பட்டாலே அந்த சாவுக்கு சென்று சென்று கலந்து கொள்ள வேண்டும், துக்கத்தில் பங்கெடுக்க வேண்டும், துயரத்தில் பங்கெடுக்க வேண்டும், பட்டினி விசாரிக்க வேண்டும் என்பது தமிழகத்தினுடைய மரபு.
அந்த மரபை தூக்கி எறிந்துவிட்டு எங்கள் வீட்டில் இறந்து விட்டார்கள், எனக்கு ஆறுதல் சொல்லுங்கள் என்று எவனாவது ஒருத்தன் உற்றார் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று சொல்வானேயானால் அவனை போல ஒரு பைத்தியக்காரனை இந்த தமிழகம் பார்த்திருக்குமா? பணம் படுத்தும் பாடு இன்றைக்கு இந்த 40 பேரை விஜயை சென்று பார்க்க சொல்லி, விஜய் வந்து உங்களிடம் அதுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு வெளியே போகக்கூடாது, உள்ளே இருக்க வேண்டும், அவர் வருவார், காலில் விழுவார், உங்களிடம் மன்னிப்பு கேட்பார் என்ற ஸ்கிரிப்ட் எழுதப்பட்டு அந்த திரைக்கதை வசனத்தின்படி விஜய் சென்று நடித்திருக்கிறார். செத்தவுடன் வராத அழுகை, ஏர்போர்ட்டில் 30 பேர் இறந்து விட்டார்கள் என்று சொன்னபோது வராத அழுகை, 3 நாட்களுக்கு கழித்து கழித்து நீலி கண்ணீர் வடித்த வீடியோ, நீலி கண்ணீர் வடிக்காத ஒரு வீடியோ, குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய வீடியோ, பழியை தூக்கி சிஎம் மேல, முதல்வர் மேல போடக்கூடிய ஒரு வீடியோ, ஒரு குற்ற உணர்வு, ஒரு மன்னிப்பு கேட்காத ஒரு வீடியோ போட்ட விஜய் இன்றைக்கு 30 நாட்களுக்கு கழித்த பிறகு சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டு எஃப்ஐஆரிலே தன் பெயர் சேர்க்கப்படவில்லை, ஆதவர்ஜுனா பெயர் சேர்க்கப்படவில்லை என்ற நிலை தெரிந்து கொண்ட பிறகு இந்த 40 பேரிலே 35 பேரை அழைத்து அவர்கள் காலில் விழுந்து கதறி அழுது மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்று சொன்னால் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்ற இளங்கோவடிகளின் வார்த்தைகளுக்கு இந்த நிகழ்வு ஒரு சான்றாகத்தான் நான் பார்க்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்திருக்கிறது என்று பொதுமக்கள், அறிவார்ந்த சிந்தனை உள்ள மக்கள் எண்ணி கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கபட வேடதாரிகளை அரசியலிலே, தமிழக அரசியலிலே இனிமேலும் ஒரு பொதுமக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? கதை வசனம் எழுதி அழுது நடிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியை தமிழகம் ஏற்றுக்கொள்ளுமா என்பது தமிழகத்தினுடைய தலைவிதியை பொறுத்தது. இப்படிப்பட்டவர்கள் லாக் ஸ்டாக் அண்ட் பேரலாக ரிஜெக்ட் செய்யப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தற்குறிகள், ரசிகர்கள் வேண்டுமென்றால் இதை ஏற்று கொண்டாடலாம். சில தற்குறி மீடியாக்கள், அரசியல் விமர்சகர்கள் இதை ஆரவாரித்து மகிழலாம். தேவதூதர்கள் வந்துவிட்டார்கள் என்று சொல்லி புலகாங்கிதம் அடையலாம். ஆனால் அறிவார்ந்த பெருமக்கள், ஒரு காமன் சென்ஸ் உள்ள யாரும் இந்த நாடகத்தை, இந்த அரசியல் கபட வேடதாரியை நம்ப மாட்டார்கள் என்பதற்கு எந்த விதமான ஒரு நம்ப மாட்டார்கள் என்பது உறுதி. கண்டிப்பாக இப்படிப்பட்ட கபட வேடதாரிகளை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அனைத்து மக்களுக்கும், அறிவார்ந்த மக்களுக்கும் உண்டு என்பதை நான் வலிமையாக நம்புகிறேன். உண்மையிலேயே அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இந்த வார்த்தை உண்மை என்று சொன்னால் இந்த கபட வேடதாரிகள் எக்ஸ்போஸ் செய்யப்படுவார்கள். இவர்கள் அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். நல்லவர்கள் அரசியலுக்கு வருவதில் தப்பில்லை. ஆனால் கபட வேடதாரிகள் நடிகன் என்ற காரணத்திற்காக பொய்யான பிம்பத்தை கட்டமைத்து பஸ்ஸிலே வந்து சினிமாவில் தூக்கி எறியக்கூடிய மலர் மாலைகள், அதாவது பேப்பர் பிளாஸ்டை வைத்து தன் மீதே மலர் மாலை பொழிந்து கொள்ளக்கூடிய ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை இந்த தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டால் அதை விட தமிழகத்திற்கு ஒரு அவமானம் எதுவும் கிடையாது. எனவே இதை வந்து நம்ம உண்மையிலேயே அறிவார்ந்த மக்கள், பொதுமக்கள், படித்த கற்றறிந்த மக்கள் சிந்திப்பார்கள்.
ஓகே.
தற்குறிகளிடம் நாடு சென்றால் உண்மையிலேயே நாடு சீரழிந்து சின்னாபனமாகிவிடும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தங்களது எதிர்காலத்தை ஒரு நடிகனிடம், ஒரு அரசியல் கபட வேடதாரியிடம், நீலி கண்ணீர் வடிப்பவனிடம் ஒப்படைக்காது என்று தமிழகம் ஒப்படைக்காது என்று நான் நம்புகிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படாது. இந்த கபட வேடதாரிக்கு தன்னை கடவுளாக நினைக்கக்கூடிய தற்குறிகள் கூட்டம் மட்டும்தான் ஆதரவாக நிற்குமே ஒழிய ஒட்டுமொத்த தமிழக மக்கள் இவர்களை நிராகரிப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஐய கருத்து, மாற்று கருத்து எனக்கு இல்லை.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க சார். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. Thank you.